இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்பினால் எல்லாம் கூடும் என்பதற்கு இன்றைய நற்செய்தி வாசகம் சான்றாக அமைகிறது. நலமற்ற ஒரு மனிதன், ஆண்டவரே நீர் விரும்பினால் எனது நோயை குணப்படுத்தும் என நம்பிக்கையோடு இயேசுவை நோக்கி வருகிற போது, நான் விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவருக்கு நலம் தருகிறார். இந்த நலமற்ற மனிதனிடம் காணப்பட்ட அதே நம்பிக்கை நமது நம்பிக்கையாக மலர வேண்டும் என்பதுதான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகின்ற வாழ்வுக்கான பாடமாக இருக்கிறது. ஆண்டவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ்வில் வருகிற பலவிதமான இக்கட்டு இடையூறு சூழல்களிலும் இந்த ஆண்டவரை நம்பிக்கையோடு நாடி தேடி செல்லுகின்ற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.